என்ன அவரும் கேக்குறேங்க கேக்குறேங்க நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் நம்ம ஆடியா மாட்டே டா ரொம்ப கப்பா பண்றீங்க அப்படிக்கு நாங்க பண்ண முடியாது என்ன அவரும் சொல்றேங்க சார் உங்களுக்கு என்ன அவரும் बोल கேக்குறேன்னா என்ன அவரும் சொல்றேன் சார் இது போடுறமா கை போடுங்க ஃபைல் போடுங்க பாத்து வரேன் என்னrceil கேக்குறீங்க நான் நான் சொல்றேன் சார் பண்ற சார் நான் ஆறுக்கு முயற்சி சார் நான் ஆறு பண்ணறேன் இந்த கத்தியை படுச்சி கேளியே அதனால புரியல பேனிஷு பண்ணுவாங்க இது சேவல எல்லாம் பண்ணுகாங்களா என்ன சேவ நான் ஏய் பாருங்க ஒரு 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 ஒரு

ஏய் நம்ம ஆளுங்க வந்துருக்காங்க. வந்துருக்காங்க. இங்க எல்லாரும் வந்துருக்காங்க. 11 தங்கவே, 8 சராஜன் இருக்கு. எது கொடி வரங்க? கொடி ஆபரேட்டர், கொடி ஆபரேட்டர் சார். கொடி செஞ்சோம். நம்மள என்ன வந்து செய்யறீங்க? நம்மளுக்கு இல்ல. அப்படியே புக் பண்ணி ஒரு டூர் பண்றதுக்கு அப்புறம் அதிகாரத்தை ஒரு சந்தேகத்துல போட்டா நம்ம பக்கு 10 11 புக் ஸ்டாப் பண்ணுங்க முதல்ல